அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன்வழி. இன்றைய தலைப்பு சிந்தனைகள் சிறக்கட்டும். நம்மின் சிந்தனைகள் நலம் பயக்க இருந்தால்தான் நம்மின் சிந்தனைகள் நலம் பயக்க இருந்தால்தான் இம்மையும் மறுமையும் எல்லாமும் இனித்திருக்கும். நம்மின் சிந்தனைகள் நலம் பயக்க இருந்தால்தான் இம்மையும் மறுமையும் எல்லாமும் இனித்திருக்கும். சிந்தனைகள் சிறப்பின்றி சீர்கெட்டு இருந்தாலோ சிந்தனைகள் சிறப்பின்றி சீர்கெட்டு இருந்தாலோ சீந்துதற்கு ஆளின்றி சோர்வுடனே வாழ நேரும். சிந்தனைகள் சிறப்பின்றி சீர்கெட்டு இருந்தாலோ சீந்துதற்கு ஆளின்றி சோர்வுடனே வாழ நேரும். சிந்தனைகள் சிறப்பானால் சீர்படுமே இவ்வுலகம். சிந்தனைகள் சிறப்பானால் சீர்படுமே இவ்வுலகம். பிந்தி வரும் சந்ததிகள் பின்பற்ற ஏதுவாகும். சிந்தனைகள் சிறப்பானால் சீர்படுமே இவ்வுலகம். பிந்தி வரும் சந்ததிகள் பின்பற்ற ஏதுவாகும். முந்தி பிறந்ததனால் முழுமனதாய் சிந்தித்து முந்தி பிறந்ததனால் முழுமனதாய் சிந்தித்து முன்னேற்றம் அடைவதற்கு முனைந்து வழிகாட்டிடுவோம். முந்தி பிறந்ததனால் முழுமனதாய் சிந்தித்து முன்னேற்றம் அடைவதற்கு முனைந்து வழிகாட்டிடுவோம். சிந்தனை செய்கின்ற ஒவ்வொரு சிறு துளியும் சிந்தனை செய்கின்ற ஒவ்வொரு சிறு துளியும் அடுத்தவர்க்கு தீங்கின்றி அன்போடு இருக்க வேண்டும். சிந்தனை செய்கின்ற ஒவ்வொரு சிறு துளியும் அடுத்தவர்க்கு தீங்கின்றி அன்போடு இருக்க வேண்டும். ஆறுதலும் தேறுதலும் தருவதாக அமைய வேண்டும். ஆறுதலும் தேறுதலும் தம தருவதாக அமைய வேண்டும். அஃதின்றி போனாலும் எத்தீங்கும் செய்யாத அஃதின்றி போனாலும் எத்தீங்கும் செய்யாத மனநிலையில் மாற்றமுடன் மண்ணுலகில் வாழ வேண்டும். அஃதின்றி போனாலும் எத்தீங்கும் செய்யாத மனநிலையில் மாற்றமுடன் மண்ணுலகில் வாழ வேண்டும். அதற்கேற்ப சிந்தனையை அனைவருமே நாம் வளர்த்தால்தான் அதற்கேற்ப சிந்தனையை அனைவருமே வளர்த்தால்தான் அகிலமும் சிறந்திருக்கும், அற்புதங்கள் பல நிகழும். அதற்கேற்ப சிந்தனையை அனைவருமே வளர்த்தால்தான் அகிலமும் சிறந்திருக்கும், அற்புதங்கள் பல நிகழும். ஆண்டாண்டு காலத்திற்கும் அகிலமும் இனித்திருக்கும். ஆண்டாண்டு காலத்திற்கும் அகிலமும் இனித்திருக்கும். அடுத்து வரும் சந்ததிகள் அவ்வழியை பின்பற்றும். ஆண்டாண்டு காலத்திற்கும் அகிலமும் இனித்திருக்கும். அடுத்து வரும் சந்ததிகள் அவ்வழியை பின்பற்றும். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.